புதுச்சேரி பல்கலைக்கழக காரைக்கால் கிளையில் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மக்கள் போராட்டக் குழுவினர் பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேராசிரியர் ஒருவர் தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக கூறியுள்ள மாணவியின் குரல் பதிவு ஒன்று வெளியாகி காரைக்காலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை மிரட்டி தகாத முறையில் நடக்க முயற்சிப்பதாகவும் இதனால் தான் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மாணவி கூறியுள்ளார். நிர்வாண புகைப்படத்தை அனுப்பும்படி பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்ததாகவும், அனுப்பவில்லை என்றால் இன்டர்னல் மார்க் வழங்காமல் ஃபெயிலாக்கி விடுவேன் என்று மிரட்டுவதாக அந்த மாணவி தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளை பேராசிரியர் மாதவையா மீது விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் போராட்ட குழுவினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு மாணவி தன்னை அந்த குறிப்பிட்ட ஹெச்ஓடி பாலியல் சீண்டல் செய்ததாக ஆடியோ வெளியாகி ஒரு வாரமாகியும் மாவட்ட நிர்வாகம் இது குறித்து எந்த விதமான மேல் நடவடிக்கையும் எடுத்தது போல் தெரியவில்லை.